அனைத்து விவசாய உறவுகளுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு நாயகனாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு அருமையண்ணன் ரெங்கராஜ் பாலாண்டார் அவர்களுக்கும், இணை ஆசிரியை மகேஸ்வரி ரெங்கராஜ் அவர்களுக்கும், நடுநிலை வகிக்காவிட்டாலும் முன்னிலை வகிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்வதைப் போல முன்னிலை வீற்று அமர்ந்திருக்கக்கூடிய முத்துக்குமார் அவர்களுக்கும், கீதாராணி அவர்களுக்கும், ஜூலியாஸ் அவர்களுக்கும், மூக்கையா அவர்களுக்கும், மது அவர்களுக்கும் மற்றும் திருச்செல்வம் ஜெரோம் அவர்களுக்கும், எங்களுக்கு முன்னாலே வாழ்த்துரை வாழ்த்திவிட்டு அமர்ந்திருக்கும் அருண் ராமராஜ் அவர்களுக்கும், பாண்டியன் அவர்களுக்கும், நம்பியப்பன் அவர்களுக்கும், எனக்கு பின்னாலே சிறப்புரை ஆற்றவிருக்கும் விவசாயிகளின் பாதுகாவலராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பினுடைய மாநில தலைவர் திரு பி ஐயாக்கண்ணு அவர்களே, திரு மிசா மாரிமுத்து மாநில தலைவர் காவேரி வைகை குண்டாறு கூட்டமைப்பினுடைய விவசாய சங்கத்தினுடைய மூத்த தலைவர் அவர்களே, மற்றும் பத்திரிகை நண்பர்களே, விவசாய தலைவர் அவர்களே, அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே ஒரு பெரிய ஆயுதம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது, அது பேனா. ஏன்னா அந்த பேனா வந்து எப்படி நம்ம எழுதணுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் நேர்மையாக எழுதிட்டீங்கன்னாக்கா ரெங்கராஜ் பாலாண்டார் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த செய்தியை வந்து போட்டிருக்காரு, ஒரு 5 லட்சம் காசு வாங்கியிருப்பார் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லுவேன். ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 திருட்டு பயலாக இருப்பேன். ஏன்னா இப்போ எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லியில் போய் போராட்டத்துக்கு போயிட்டு வந்தார். அங்கே போயிட்டு வந்து சமரசம் பேசி ஒரு மத்திய அமைச்சர்கள் அனுப்பிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவர்கிட்ட ஒரு டிவிஎஸ் 50 கூட கிடையாது. அவரோட 5 ஆண்டுகள் தொடர்ந்து நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பல தர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் பேரில் சொந்தமாக கார் கிடையாது. ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் ஆர்டி கார் ஐயா கண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர்கிட்ட சொந்தமாக ஒரு டிவிஎஸ் 50 கூட இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். கார் இருக்குது, அவங்க பையனோட கார் தான். அந்த கார் எடுத்து தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். அவரோட பெரிய பையன், அவர் பேரில் 20 ஏக்கர் நிலம் இருக்குது, அவர் வக்கீலாக இருக்கார், அவர் தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் தான் எங்கள் தலைவருக்கு ஒரு காரு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு, இதை எடுத்து போப்பான்னு. அதை வச்சு தான் அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஏதாவது ஒரு செய்தியை சொல்லிட்டாக்கா ஐயா கண்ணு பணம் வாங்கிட்டாரு அப்படின்றவாங்க. அதே போல தான் என்னுடைய அருமை அண்ணன் திரு ரெங்கராஜ் பாலாண்டார் அவர்கள் உண்மையான செய்திகளை வந்து பல முறை யூடியூப் சேனலை பார்த்து நான் பல குரூப்புக்கு நான் வந்து ஒரு நெருங்கி ஒரு 80-70 குரூப்பில் இருக்கேன். அவரோட செய்திகள்லாம் இப்போ முழுசாக பார்த்துட்டு தான் அதை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அப்போ எதுக்கு என்ன சொல்லுவாங்கனாக்கா, ஒரு எப்படி ஒரு இந்த செய்தியை எடுத்திருப்பார் ரெங்கராஜ் வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டாரு அப்படிம்பாங்க. ஏன்னா இங்கே உள்ள பத்திரிகைக்காரங்களாம் தெரியும், அவங்கெல்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க.
ஓரளவு உள்ள உண்மையான நிருபர்கள் இங்கே வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே மிகப்பெரியவங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எவ்வளோ இந்த ஒரு அண்ணன் ஒருத்தர் நல்லா துணிச்சலாக பேசினார். அவர் அண்ணன் பேர் தெரியல, என்ன பேருண்ணே? ராம்குமார் அண்ணன். இருக்கிறதுலே இங்கே பேசுனது ராம்குமார் அண்ணன் ஒரு அண்ணன்லாம் ரொம்ப அருமையாக பேசுனாங்க. ஏன்னா நிறைய பேர் அது மாதிரி பேசவே முடியாது. ஏன்னா ஒரு டிவி சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடத்தணும்னாக்கா ஆளுங்கட்சியை வந்து புகழ்ந்து பேசி நடத்திட்டு போயிடலாம். ஆனால் ரெங்கராஜ் பாலாண்டார் அவர்கள் ஒரு செய்தியை கூட திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டதே கிடையாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி ஆர்டிஐ செய்தியை வந்து அருமையாக வந்து எடுத்துக்கிட்டு முதல் பரிசு வாங்கியிருக்க புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பினுடைய, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் ஒரு பரிசு வாங்கியிருக்கீங்க, பரவாயில்ல, பெரியது. ஏன்னா நானும் ஆர்டிஐயில் நிறையா மனு போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இதில் உங்களை நான் பெருமையாக நினைக்கிறேன். அதே மாதிரியே இந்த விழா போல் அடுத்த ஒரு விழாவிற்கும் எங்களை ரெங்கராஜ் பாலாண்டார் அழைக்கணும்னு கேட்டுக்கிட்டு அவருடைய சேனல் ழகரம் சேனல் மிகப்பெரிய சேனலாகவும் மாத பத்திரிகையாகவும் தினசரி பத்திரிகையாக வளர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.